நாம் இன்றைக்கி இந்த பதிவில் ஆடுகள் உண்ணக்கூடாத இலைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த இலையை அது உண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னாக்கி, மரவள்ளி கிழங்கின் இலை, அதாவது ஏர்லக்கிழங்குன்னு அதை சொல்லுவாங்க. அதோட இலையை வந்து ஆடு உண்ணக்கூடாது. அது வந்து ஆட்டுக்கு அபாயகரமானதாக ஆயிரும். ஏன்னா அது அந்த இலையை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அது உடம்பு சரியில்லாமல் இறந்துரும். அது மட்டும் இல்லாமல் அந்த மரவள்ளி கிழங்கோட தோடு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஆட்டுக்குட்டிக்கு கொடுக்கக்கூடாது. அதுவும் ஆட்டுக்கு தீங்கு விளைவிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடுற அரிசி, அந்த அரிசியையும் ஆட்டுக்குட்டி வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதையும் சாப்பிடாம நம்ம பார்த்துக்கணும். அரிசி ரொம்ப சாப்பிட்டுட்டுனா வயிறு உப்புசமாகி அது செமிக்க முடியாமல் அப்படியே இறந்துரும். அந்த அரிசியும் நம்ம அது கண்ணில் படும்படி, ஆட்டுக்குட்டி கண்ணில் படும்படி நம்ம வைக்கக்கூடாது. அதை மாதிரி ஆட்டுக்குட்டிக்குன்னு வந்து, அதாவது பெரிய ஆடுக்கும் சரி சின்ன ஆடுக்கும் சரி, நம்ம அளவுக்கு மீறி அதிகமாக தீவனம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தாக்கி அது வந்து ஆட்டுக்குட்டியோட வயிற்றுலேருந்து இரையை கக்கி அது அசைவட்ட முடியாது, அப்படியே இருக்கும். மொதல் நாள் நமக்கு ஒன்றும் தெரியாது, அது சும்மா தான் அசந்தாலும் நிற்குன்னு நினைப்போம். ஆனால் அது நாள்பட அப்படியே நின்று அப்படியே டப்புன்னு கீழே விழுந்துரும் ஆட்டுக்குட்டி. அப்படியே எந்திரிக்க கூட தைரியம் இல்லாமல் அப்படியே தூங்குனாப்புல தூங்கி தூங்கி விழுத மாதிரி அப்படி தலை வந்து அப்படியே ஃபுல்லாக சுற்றி வர்ற மாதிரி அப்படி இருக்கும். அப்படி இருந்து அது அப்படியே உயிரை பறிச்சிரும் ஆட்டுக்குட்டியோட உயிரை. அதனால் நீங்கள் இரையையும் கண்ட்ரோலாக வைங்க. அதுக்கப்புறம் அகத்திக்கீரை வந்து ஆட்டுக்குட்டிக்கு ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படி கொடுக்கக்கூடாதுன்னா, அகத்திக்கீரையில் ஏற்கனவே தண்ணிச்சத்து அதிகமாக இருக்கும். அகத்திக்கீரை வச்சாக்கி ஆட்டுக்குட்டிக்கு கொஞ்ச நேரம் தண்ணி வைக்கக்கூடாது. அது அகத்திக்கீரை சாப்பிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அந்த தண்ணி எதுவும் வைக்கக்கூடாது. சில ஆடுகள் நல்லா தான் நிற்கும். ஒரு சில நாட்கள்லேயே அது வந்து இரை சாப்பிடாம அப்படியே நிற்கும். ஏன் நிற்கும், எதுக்கு நிற்கும்னு நமக்கு தெரியவே தெரியாது. சில ஆடுகள் இப்படி தான் அகத்திக்கீரை அந்த மாதிரி நிறையா சாப்பிட்டுட்டு அப்படியே அதை அசை வெட்ட முடியாமல் அப்படியே நிற்கும். அதுக்கு நம்ம வந்து என்ன கொடுத்து பார்க்கலாம். நம்ம டாக்டர்கிட்ட அணுகுனாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காய்ச்சல் முத்திட்டு அப்படிம்பாங்க. அதுக்கான காரணம் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. சிலர் இந்த மாதிரி ஆடெல்லாம் சாவ நிலமையில இருக்கும்போது பார்க்க முடியலை அப்படின்ட்டு, இது நம்ம வீட்டிலேருந்து சாவக்கூடாது, சாகாது, நம்மளால் கண்ணால் பார்க்க முடியலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு வெளியே பார்க்கும்போது தான் தெரியுது, கசாப்பு கடைக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது, வயிற்று உள்ளே அப்படியே அந்த அகத்திக்கீரை இருக்கும். அவ்வளோ அகத்திக்கீரை அப்படியே வெளியே கக்கி அதால் அசைவட்ட முடியாமல் அப்படியே உள்ளே இருந்திருக்கு ஒரு ஆட்டுக்கு.
இதை மாதிரி தொடர்ந்து 2-3 ஆடு இறந்துருக்கு. அகத்திக்கீரை அதிகமாக சாப்பிட்டு கக்கி வெளியே அசைவட்ட முடியாமல் பார்த்து அகத்திக்கீரை கொடுக்குறவங்க பார்த்து கொடுங்க. அளவு கம்மியாக கொடுங்க ஆட்டுக்குட்டிக்கு, அது ரொம்பவே நல்லது. வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குற ஆடுக்கு தான் நம்ம தீவனம் வந்து அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிற ஆடுனாக்கி நமக்கு அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஒரு 2 மணி நேரம் இல்லைன்னா 4 மணி நேரம் மேய்ச்சலுக்கு கூப்பிட்டு போவாங்க, வந்து அடைச்சிருவாங்க மந்தையில். இரை வந்து ரொம்ப கட்ட மாட்டாங்க. அந்த ஆடுகள் வந்து வெளியே போய் மேயிறதுல தான் வயிறு அனுப்பும். அது வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வீட்டில் வளர்க்குற ஆட்டுக்கு வந்து நம்ம வந்து இரை வந்து பார்த்து தான் வைக்கணும். அது நல்லா சாப்பிடுதுன்னு அதிகமாக வைக்கக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும். அதே மாதிரி எல்லாருமே வீட்டில் வந்து சோறு வைப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம். அந்த சோறுமே அளவாக வைக்கணும். ஏன்னா சோறு வச்சா ஆட்டுக்குட்டி வந்து நல்லா மின்னுது, பளபளன்னு இருக்குது, வெயிட் அதிகமாக காட்டுது, பளிச்சுன்னு மின்னுது அப்படின்னு சோறு வைப்பாங்க. சில இடத்துல 3 வேளையும் வைப்பாங்க. சில இடத்துல மதியம் ஒரு வேளை மட்டும் சாப்பாடு வைப்பாங்க. அதாவது கொஞ்சம் தான் வைப்பாங்க. ஒரு பெரிய ஆட்டுக்கே ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி அப்படி தான் சாதம் வைப்பாங்க. அது ஏன் வைக்காங்கன்னா அது வந்து குட்டி பளபளன்னு மின்னுத மாதிரி தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி வைக்காங்க. அது குட்டியும் நல்லா பாலிஷாக இருக்கும் அப்படி சாதம் வச்சாக்கி. அதுவுமே நம்ம அளவாக தான் வைக்கணும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பழைய கஞ்சி அதையுமே நம்ம ஒரு நாள் 2 நாள் 3 நாள் ஆன கஞ்செல்லாம் நம்ம ஆட்டுக்குட்டிக்கு வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னாக்கி அது வந்து வயிறு உப்புசமாகி நல்லா செரிமானம் இல்லாமல் அப்படி ஆயிரும். அதனால் நம்ம வந்து முந்தின நாள் வடிச்சிருக்கோம் சாதம் அப்படின்னா அந்த சாதத்து கூட இருக்க தண்ணி கூட நம்ம அப்படி வச்சு உடனே வைக்கிறது நமக்கு குட்டிக்கு எந்த வித ஆபத்தும் கிடையாது. ஆனால் 2 நாள் 3 நாள் உள்ளதை நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு வைக்கக்கூடாது, பெரிய ஆடுக்குமே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆடு வளர்க்கும்போது நம்ம வந்து ஆட்டுக்குட்டி பிடிக்கும்போது அதிக விலை கொடுத்து முதல்ல பிடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கி நமக்கு வந்து அதில் பைசா கிடைக்காது. இப்போ 3000 4000 கொடுத்து நம்ம ஆட்டுக்குட்டி வாங்குதோம்னாக்கி அதை ஒரு வருஷம் வளர்த்துட்டு நம்ம கொடுக்கும்போது நல்லா பெரிய ஆடாக இருந்தாக்கி 10,000 ரூபாய்க்கு மேலே போகும். அப்படி இருந்தாலுமே நமக்கு 6000 அவ்வளோதான் கிடைக்கும். 10,000 குறைஞ்சது 10,000 போகும்னு கணக்கு போட்டாலுமே நமக்கு அதில் 6,000 தான் கிடைக்கும். 3000 4000த்துக்கு குட்டி வாங்கும்போது நம்ம இதை பால் குடிக்க குட்டியாக வாங்கி வளர்த்தோம்னா நமக்கு அதிக லாபம் கிடைக்கும். எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னாக்கி பால் குடிக்க குட்டி வந்து முதல்ல குட்டி ஈன உடனே கொடுத்துருவாங்க. 3 குட்டி 4 குட்டி போடுதுன்னா குட்டிக்கு பால் வாங்கி ஊற்ற முடியாது அப்படின்ட்டு அந்த பால் ஆடு மந்தை வச்சுருக்கவங்க உடனே கொடுத்துருவாங்க குட்டியை. நம்ம வந்து அப்படி குட்டியை வாங்கி வளர்த்தோம்னாக்கி நமக்கு ரொம்பவே லாபம் கிடைக்கும். ஏன்னா அப்போ வந்து 1000 ரூபா கொடுப்பாங்க. பிறந்த குட்டியை பிறந்த உடனே கொடுத்துருவாங்க. அப்படி நம்ம அப்படி பிறந்த குட்டி வாங்கி வளர்த்தோம்னாக்கி நமக்கு ரொம்பவே லாபம் கிடைக்கும்.